ஹாய் மக்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சைக்கிள் ஆர்டர் பண்ணியிருந்தோம்னு சொன்னோம் இல்லையா, அது வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சியா. ஆனால் நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வேலையில் இருக்கேன். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து எங்கள் தம்பி தான் இருக்கான் வீட்டான, சரின்ட்டு நான் வந்து அவனவே சரி ஓப்பன் பண்ணி வீடியோ எடுத்து அனுப்பிச்சி விடு அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவனும் சரின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக வீடியோ எடுத்தானா அனுப்பிச்சி விட்டு இன்னும் அனுப்பலைன்னு நினைக்கிறேன். வீடியோ எடுத்துகிட்டு இருக்கானோ என்னவோ. ஓகே, நம்ம ரைடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சைக்கிள் தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். சரி, எப்படி இருக்குன்ட்டு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி விடுங்க. Okay, bye, see you, tata. சேஃபாக இருங்க, சேஃபாக ரைட் பண்ணுங்கள். Okay pass, bye.
Hi மக்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைக்கிள் வந்து வந்துருச்சு. அங்கே ஓப்பன் பண்ணிகிட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட தம்பி தான். நான் வந்து ஊரில் இல்லை, இப்போ ஒர்க் வேலை செஞ்சுட்டு இருக்கேன் கோபுரவனில். அதனால சரி ஆர்டர் பண்ணணும், காசு வேணும், வீட்டு வேலை கூட சரி பாதியில் இருக்காங்க, நம்மளுக்கு சப்ஸ்கிரைபும் கம்மியாக இருக்குது. சரி அப்போ மறக்காமல் நம்ம ரைடுக்கு வந்து சைக்கிள் தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். லடாக் வந்து சைக்கிள் போகிறதுக்கோசரம். மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்தவங்க புதுசாக இருந்தால் வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி விட்ருங்க. அப்படியே மறக்காமல் ரைடு போகிறவங்க பார்த்தீங்கன்னா ஹெல்மெட் மாட்டிக்கோங்க. ஏன்னா அவன் என் தம்பி கொஞ்சம் இதாக தான் ஓப்பன் பண்ணிகிட்டு இருக்காங்க வந்து. சரி, சாரி, ரைடுக்கு போகிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்மெட் மாட்டிட்டு போங்க. ஹெல்மெட் இல்லாமலாம் போகாதீங்க. ஏன்னா இப்போல்லாம் ஹெல்மெட் மாட்டிட்டு போனால் தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா கீழே வந்து அடி அடி படும். சரி, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா ரைடுக்கு போகும்போது லைனாக வீடியோ போட்டுட்டே தான் இருக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா டெய்லியும் கொஞ்சம் சூப்பர் சூப்பர் வீடியோ போடுவோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் கைஸ். நம்மளது நியூ சேனல், அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி விடுங்க. Okay, bye, see you, tata.